இன்றைக்கி வயலுக்கு போகும்போது சில செடிகளை பார்த்தேன். இந்த செடிகளில் சில நன்மைகள் இருக்கும், இது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இதோட நன்மைகளை நம்ம போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போது நம்ம சப்பாத்தி கள்ளி பழமோட பெனிஃபிட்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வறட்சியான இடத்துல தான் நம்மளுக்கு இந்த சப்பாத்தி கள்ளி செடி முளையும். இது வந்து வறட்சியை தாங்கி எல்லா இடங்களிலையும் இது வளரக்கூடியதுனால இந்த பழத்துக்கு இன்னொரு பேர் வறட்சி பழம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த சப்பாத்தி கள்ளியில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக முள் இருக்கும். செகண்டு பார்த்தீங்கன்னா இது நீர் இல்லாத இடத்துல தான் இந்த செடி முளைக்கும். நம்மளுக்கு வந்து இது பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதோட சுவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு கலந்த புளிப்பு சுவை. ஸோ இது நல்லா சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுக்கு கசப்பு தெரியாது. அதே சமயம் இது யார் யார் மெயினாக சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை இன்மை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த கள்ளிப்பழத்தை சாப்பிடலாம். இது கர்ப்பப்பையில் நம்மளுக்கு கட்டி இருக்குது இல்லையா, அந்த கட்டியை குணமாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு மாதவிடை லேட்டாக வருது, தள்ளி போகுது இல்லையா, அதுக்கு கூட இந்த கள்ளிப்பழத்தை சாப்பிட்டா நம்மளுக்கு சீராகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இது வந்து நம்மளுக்கு இதய துடிப்பு, மாரடைப்பு அப்படி வந்து எல்லா துளியிலிருந்தும் நம்மளுக்கு வந்து காவந்து பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், நார்சத்து, விட்டமின் சி, இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற ச சத்துக்கள் வந்து அதிகமான சத்துக்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற செடி வந்து என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் செடி ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து நம்மளுக்கு தண்ணி இல்லாத இடத்துல, நீர் இல்லாத இடத்துல வளர தாவரங்களில் இதுவும் ஒன்று இந்த எருக்கன் செடி. இதை எருக்கனில் வந்து நீல எருக்கன்னு சொல்லுவாங்க, வெள்ளை எருக்கன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை எருக்கன் வந்து பிள்ளையாருக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு வாசலில் எல்லா ஒரு கடையோ ஒரு வாசலோ வச்சோன்னா இந்த வெள்ளை எருக்கன் செடியை எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியும் இந்த வெள்ளை எருக்கன் செடி பிள்ளையாருக்கு இணையாக நம்ம பிள்ளையார் சதுர்த்தி வந்தோன்னா வந்துச்சுன்னா இந்த வெள்ளை எருக்கனில் இருக்க பூவை வந்து கட்டி நம்ம பிள்ளையாருக்கு போடுவோம் இல்லையா. அதே போல் இதை வந்து நம்ம வந்து வாசலில் எதுக்கு வைக்கிறாங்கன்னு பார்த்தா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பூச்சிகளோ இல்லை விஷங்களையோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விடாது. அதுக்காக தான் மெயினாக அந்த வெள்ளை எருக்கஞ்செடியை வந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் அப்போ அந்த காலத்துலேருந்தே முன்னோர்கள் வந்து பழகின விஷயத்தில் இந்த வெள்ளை எருக்கஞ்செடியும் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கடும் வளர்ச்சி, நம்ம வறட்சியான இடத்துல இது முளைக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இதோட பூ, இலை, வேறு இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ச மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது மெயினாக எதுக்கு இதில் வந்து இது வந்து விஷ செடின்னு கூட சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக அந்த காலத்தில் போர் புரியும் போது இந்த செடியை வந்து விஷ செடியாக கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னும் நம்ம படிச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வந்து இது வந்து நம்மளுக்கு எதுக்கு பெனிஃபிட்டுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ நம்மளுக்கு முழங்கால் வலி வந்து ரொம்ப அதிகம் இருந்துச்சு அப்படின்னா, தாங்க முடியாத கால் வலி நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம செங்கல்ல வந்து நல்லா சுட்டு இதோட பழுத்த இலை இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குதிகாலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த செங்கல் மேலே அந்த பழுப்பு இலை மேலே வச்சு நம்ம காலை வச்சோம். இதை தொடர்ந்து ஒரு பத்து நாளோ ஒரு பதினஞ்சு நாளோ நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் நம்மளுடைய குதிகால் வலி கேட்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேள், குளவி இதெல்லாம் கடிச்சதுன்னா இந்த பாலை வந்து அந்த கடித்த இடத்துல கொஞ்சம் சொட்டு விட்டாங்க அப்படின்னா அந்த விஷத்தன்மையும் குறையுதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த பூக்களுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூக்களை எடுத்து நிழலில் உலர்த்தி அதை பொடி பண்ணி வச்சு நம்மளுக்கு புண்கள் வந்துச்சுன்னா அந்த புண்கள் மேலே தேய்ச்சாலும் இந்த பூக்கள் இந்த பூக்கள் பொடியானது புண்களையும் ஆறவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு வீட்டில் கொசு இருந்துச்சுன்னா மஸ்கிட்டோ ரெப்ளிட்டண்ட்டாகவும் இது யூஸ் ஆகுது. நம்ம இந்த மூலையில் நம்ம எங்கே நம்மளுக்கு நிறையா கொசு வந்து அந்த செடியை உடச்சி எடுத்துகிட்டு வந்து அதை வச்சாலும் கொசு வந்து இந்த இந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசு வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆஸ்மா பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து என்ன மெயினாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுரையீரலில் வந்து சளி ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களால மூச்சு விட முடியாமல் தவிப்பாங்க இல்லையா. அவங்களுக்கு கூட இந்த எருக்கம் பூவை வந்து மிளகு கூட சேர்த்து மிள மிள இலக்கம் பூவை வந்து நிழல்ல உணர்த்தி பவுட்ராக்கி மிளகு பவுட்ராக்கி அதை அதை வந்து ஸ்மெல் பண்ணிக்கிட்டே இருந்தால், மோந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த சளி வந்து க கரையுதாவும் அவங்களுக்கு வந்து மூச்சு விடுறதுல ப்ராப்ளம் வராதுன்றபடியும் சொல்கிறாங்க. ஸோ எருக்கம் பூவில் வந்து எருக்கஞ்செடி, பால், அதோட அடி வேட்டை எல்லாமே வந்து நம்ம மருத்துவ பயன்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து வறட்சியான இடத்துல இருக்கிறதுனால எங்கேயுமே முளையக்கூடிய தாவரங்களில் இந்த எருக்கஞ்செடியும் ஒன்று. இப்போது நம்ம பார்க்குறது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்தி செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செடியிலே ஒஸ்தியான செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து இந்த செடியில் பூக்கும், சரிங்களா. இது வந்து இந்த தூத்தி செடியெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸு. இதை நம்ம சாம்பார் ஆட்டம் நம்ம எப்படி இந்த வெறும் சாம்பார் செய்கிறோம் இல்லைங்களா, வெறும் துவரம்பருப்பு, வெ தக்காளி இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு நம்ம முருங்கைக்கீரையை போடுற போலயே இந்த தூத்தி இலையும் பரித்து போட்டு சமைச்சி சாம்பாராக சாப்பிட்றாங்க. இது சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மள ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஏன்னா இந்த இதில் வந்து இந்த வெள்ளை நிறப்படுது இல்லையா, இது எந்த ஆணாக இருந்தாலும் சரி என் பெண்ணாக இருந்தாலும் சரி அதை வந்து கட்டுப்படுத்துறதுல இது இந்த கீரை வந்து ரொம்ப மெயினான கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு இந்த மூளை க மூளை மூலம் அதை அந் இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டா நம்மளுக்கு மூலம் கூட கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது சாப்பிடும்போது மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி, காரம், நம்ம அசைவ உணவுகள் இது எல்லாமே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொரியல் சாப்பிட்டு சாப்பிடும்போது இந்த மூலத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது நம்ம இந்த காரம் புளி எல்லாமே நம்ம கம்மி பண்ணிடணும். அதே போல் இதை வந்து என்ன சொல்கிறாங்க, இது ரெண்டு வேளை வெந்நீரில் இந்த இலையை போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டாலுமே கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வலி, கூச்சம் இது எல்லாத்துக்குமே இந்த தூத்தி இலை செடி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குடல் புண்ணை கூட இது குணமாத்துது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த தூத்தி செடியை நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். சும்மா டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கீரைகளில் இது வந்து ஒஸ்தியான செடி. அதே போல் நம்மளுக்கு இந்த குடல் புண்ணு நம்மளுக்கு இது எல்லாமே வந்து இந்த நீங்கள் சாம்பார் போல் வச்சு சாப்பிட்டாலோ இல்லை வந்து நீங்கள் வ நம் வதக்கி சாப்பிட்டாலோ, நம்ம முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணுவோம், முருங்கைக்கீரை சாம்பாரும் பண்ணுவோம், முருங்கைக்கீரையில் அடையும் பண்ணுவோம். அதே போல் இந்த தூத்தி செடி கிடச்சிதுன்னா அந்த தூத்தி செடியில் நீங்கள் எல்லா வகையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்துக்குமே இதுக்கு மெயினாக இந்த செடி எதுக்குன்னா மூலத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். மூலத்தை அப்படி கண்ட்ரோல் பண்ணும். நம்ம வதக்கி சாப்பிட்லாம், சாம்பாராக வச்சு சாப்பிட்லாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். மூலத்துக்கு நல்ல கண்ட்ரோல் கொடுக்கறது தான் வந்து இந்த தூத்தி செடி. இந்த தழையை பறித்து வதக்கி சாப்பிட்டு வந்தாலே போதும், நாளடைவில் நம்மளுக்கு வந்து உடம்பில் உள்ள மூலம், ரத்தப்போக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சரியாகிறது இந்த தூத்தி செடியில் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வர வர பார்த்தோன்னா நம்மளுக்கு இந்த துளசி செடி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த தோட்டத்தில் அந்த துளசி செடி அதிகமாக இருந்தது. ஆக்சுவலாக துளசி செடியை வந்து மென்று சாப்பிடக்கூடாது, ஏன்னா அதில் இருக்கிற ஒரு சத்து நம்ம பல்லுக்கு கெடுதி. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அதோட தண்ணியை மட்டும்தான் நம்ம குடிப்பாங்க. குடுக்க நம்ம தீர்த்தோன் போல் தான் அதை சாப்பிடணுமே தவிர துளசி செடியை தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதோட தீர்த்தம் தான் நம்ம சாப்பிடணுமே தவிர துளசி இலையை மென்று சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம இலந்தங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இலந்தங்கான்னு பார்த்தாலே நம்ம சின்ன வயசு ஞாபகம் தான் வருது, இலந்தம்பழம் சாப்பிட்டது. அந்த செடியும் பார்த்துக்கோங்க. இதே போல் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.